Welcome to Standards YouTube channel.
June 17, 2024 திங்கட்கிழமை மதுரை மண்டியில் ஏலம் மூலம் நெல் விற்பனை விலை நிலவரங்களை இப்போ பார்ப்போம். மதுரை மண்டியில் நெல் வரவு பார்த்திங்கன்னா 1 டன். இவை அனைத்தும் ADT 43 வகையை சார்ந்தது. 10 கிலோ நெல் 209 ரூபா 30 பைசாவிலிருந்து 215 ரூபா 30 பைசா வரைக்கும். இதே இது 50 கிலோ நெல் 1046 ரூபா 50 பைசாவிலிருந்து 1076 ரூபா 50 பைசா வரைக்கும். இதே இது 100 கிலோ நெல் பார்த்திங்கன்னா 2093 ரூபாவிலிருந்து 2153 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. நெல்லின் தரத்துக்கு ஏற்ப விலைகள் மாறுபட்டு காணப்படுகின்றன.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.